கருணாசனனும் நானும் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் பழக்கம். ஆனால் படமாக பண்ணது வந்து இதான். ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இவ்வளோ அழுத்தமான ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் ஒரு மைக்கேல் பிரதர் மூலியமா வரணும்னு சொல்லி இத்தனை வருஷமா காத்திருக்கிறதா நினச்சிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமான கேரக்டர். ரொம்ப அண்ணனும் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் அதை பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் ரெண்டு மூணு நாள் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த கேரக்டருக்குள்ளே போக முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் ஆம்புலன்ஸ்குள்ளே உட்கார வச்சிட்டாங்க. முத முத எனக்கு தான் க்ளோஸ் வைக்கிறாரு. கருணாஸ் அண்ணன் ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து கேமரா வச்சுட்டாங்க. வச்சோன்னே ஆ ஓகே இங்கிட்டு பாருங்க பிரதர், இங்கிட்டு பாருங்க, இதுதான் இப்போ அவர் அண்ணன் இதை பேசிட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்காங்க ஆ அப்படியா அப்படின்ட்டு நான் வழக்கம் போல நடிப்பு நம்ம நடிப்பை கொட்டணும். உடனே ஆ அப்படி இல்லை, லைட்டாக பாருங்க, கண்ணை சிமிட்டாதீங்க, கண்ணை இங்கிட்டு பாருங்க இங்கிட்டு பாருங்கன்னாரு. ஐயையோ அப்படின்ட்டு ஒரு ஆறு ஏழு டேக் ஆச்சு. அப்புறம் அப்புறம் கஷ்டப்பட்டு ஓகே பண்ணியாச்சு. அப்புறம் அடுத்து அண்ணன் வந்தார், கருணாஸ் அண்ணன், ஃபுல் மேக்கப்போட எல்லாம் போட்டு என்னப்பா ஐடியா அப்படின்னாரு. எனக்கா உள்ளுக்குள்ள சிரிப்பு. சரி சரி வாங்க வாங்க அப்படின்ட்டு இங்கிட்டு வச்சாங்க கேமரா. அவர் அண்ணன் உட்காந்தாரு. ஆ என்னப்பா டைலாக்? ஆ right okay ஆ ready. இன்னொரு வித்து இன்னொரு அண்ணே எப்படி இல்லைண்ணே. எனக்கா அங்கிட்டு சிரிப்பு. இவ்வளவு நேரம் நமக்கு கவுசர் கிடந்துச்சு. அடுத்து அண்ணன் வந்தாரு டுமுடுன்னாரு. பார்த்தா அவர் அப்படியே இன்னொரு முறை அப்படியே மூணாவது டேக்கில் அப்படியே என்னைய பார்த்தாரு. இல்ல இப்பதானே முடிச்சிருக்கேன் நானு அப்படின்னா. அப்புறம் அவர் ஆறு ஏழு டேக் போனோம். என்னப்பா அது ரொம்ப இதாக இருக்காப்புல, நல்லா தானே பண்றேன் என்ன ரொம்ப அப்படின்ட்டு. அப்புறம் போக போக நல்லா வரணும். ஆமா நல்லா தான் பண்றேன்னு சொல்ற மாதிரி பண்ணா நல்லா தான் வரும், நமக்கு வர்றதானே தம்பி நம்ம பண்ண முடியும் என்ன அப்படின்னாரு. இல்லைண்ணே நல்லா தானே இருக்கு, பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்ட்டு. அப்புறம் அவரும் ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த ரெண்டு நாள் இந்த ஒரு மாதிரி கஷ்டம் இருந்தது. அதுக்கப்புறம் மூணாவது நாள்ல இருந்து அந்த டேரக்டர் என்ன நினைப்பாருன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, அண்ணனுக்கு புரிஞ்சிருச்சு. ரெடி ரெடின்ட்டு அதுக்கப்புறம் டக்கு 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 டக்குன்னு போயிருச்சு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் டப்பிங் பேசுனாங்க. டப்பிங்ல இப்போ கரெக்டாக என்னை தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டாங்க. அதே மாதிரி டப்பிங்ல நான் வேற முத முத சென்னை ஸ்லாங் பேசியிருக்கேன். இதுல அதில் போனோன்னே ஆ சென்னை ஸ்லாங்னா ஏய் என்ன ஏ குறையா ஏ குந்திரியா ஏய் சாப்பிட்டியா துண்டியா இது ஜாலியாக பேசிடலாம் அப்படின்ட்டு போனா துண்டியா துண்டியா இல்லைங்க, அது இந்த தூ போடக்கூடாது, தூ பிரதர் அப்படின்னு. ஐயோ ஐயோ ஏய் என்ன பண்ற, இன்னா இல்ல நா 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 அப்படின்னு. ஐயோ தான் நாவா. ரெண்டு அதை கஷ்டப்பட்டு முடிச்சு டப்பிங் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரம் போச்சு, முடிச்சிட்டேன். அண்ணே கரெக்டா அடுத்து அண்ணே கருணாசனை நைட்டு போனேன், என்னப்பா தம்பி டப்பிங்லாம் முடிச்சியா? ஆ முடிச்சிட்டேனே. உங்களுக்கு நாளைக்கு எனக்கு உள்ளுக்குள்ள சிரிப்பு.
என்ன தம்பி சிரிக்கிற? இல்லண்ணே ஒன்றும் இல்லை, நாளைக்கானே. சரி போயிட்டு வாங்க, நான் போயிட்டு வாங்க. தம்பி நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நான் ட்ராக் வைஸ் பேசி வைக்க சொல்லிட்டேன், போன அந்த பேசுறத பார்த்து பேசி விட்டுருவேன் அப்படின்ட்டு அண்ணன் ஒரு ஐடியா பண்ணி ஃபர்ஸ்ட் பேச வச்சுட்டு சொல்லிட்டாரு டைரக்டர். அதுக்கப்புறம் ஈஸியா போய் ஒரு அண்ணன் பேசி விட்டாரு. அதுதான் அந்த அனுபவங்கிறது. காக்கி அவரும் அவரும் காக்கி போட்டிருக்காரு. அதனால வந்து ரொம்ப இல்லை அந்த அளவுக்கு ஒரு உன்னிப்பா வந்து வேலை வாங்கக்கூடிய ஒரு, ஏன்னா நம்ம அந்த மாதிரி படம் நடிச்சதில்லை, நம்ம நடிச்சதெல்லாம் கலாய் வந்தியா போனியா வந்தியா போனியா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது கொஞ்சம் ஒரு ரெண்டு பேருமே நானும் அண்ணனும் சரி கொஞ்சம் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம். அந்த மெனக்கெட்டு இது வந்து மைக்கேல் அவர்கள் வந்து எங்களுக்கு வேலை வாங்கியிருக்காரு. ஒரு நல்ல படம், இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் வேலை செஞ்ச நம்ம கேமராமேன், எடிட்டர் சார் அவர்கள், அந்த கவிஞர் அவர்கள், அவங்க பாட்டு மட்டும் எழுதலை, ஸ்பாட்லேயே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஒர்க் பண்ணக்கூடியவங்கள அவங்களும் ஒருத்தர். அதனால் அந்த படத்தில் வேலை செஞ்ச அனைத்து டெக்னீஷியர்கள், அனைத்து உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாதிரி மேனேஜர் வெங்கட் அண்ணன், கண்ணன் அண்ணன் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். யாரையும் விட்டு போயிருந்தால் கூட மன்னிச்சுக்கோங்க. இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நல்லபடியாக எழுதணும் உங்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.